தலைமை நீதிபதி சூரியகாந்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கிறார். உச்சநீதிமன்ற புதிய தலைமை நீதிபதி சூரியகாந்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கிறார். உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்து இரண்டாவது தலைமை நீதிபதியாக இருந்த பி ஆர் கவாயினுடைய பதவிக்காலம் நேற்று முன்தினமே, அதாவது நேற்று விடுமுறை என்பதால் நேற்று முன்தினமே நிறைவு பெற்ற நிலையில் தற்போது உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்து மூன்றாவது புதிய தலைமை நீதிபதியாக சூரியகாந்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் டார்வின். டார்வின், வணக்கம். ஐம்பத்து மூன்றாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றிருக்கும் சூரியகாந்தனுடைய பதவிக்காலம் எவ்வளவு, எவ்வளவு நாள் அவர் தலைமை நீதிபதியாக நீடிப்பார்?
உச்சநீதிமன்றத்தினுடைய ஐம்பத்தி இரண்டாவது நீதிபதியாக இருந்த பி ஆர் கவாய் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தன்னுடைய பதவியிலிருந்து ஓய்வு பெற்றார். இதனையடுத்து ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக நீதிபதி சூரியகாந்த் அவர்கள் இன்று பதவியேற்றுக் கொண்டார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஐம்பத்தி இரண்டாவது நீதிபதி தலைமை நீதிபதியாக இருந்த பி ஆர் கவாய் தன்னுடைய பதவிக்காலம் நிறைவு பெறுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகவே அடுத்த தலைமை நீதிபதியாக யாரை நியமிக்க வேண்டும் என்று மூத்த நீதிபதி சூரியகாந்தனுடைய பெயரை மத்திய அரசிற்கும் மற்றும் பரிந்துரைத்திருந்தார். அதன் அடிப்படையில் அந்த பரிந்துரை என்பது ஏற்கப்பட்டு அதற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்ததை தொடர்ந்து அடுத்த தலைமை நீதிபதியாக நீதிபதி சூரியகாந்தை நியமிப்பதற்கு அந்த நடைமுறை என்பது தொடங்கியது. இந்நிலையில்தான் இன்றைய தினம் இந்த பதவியேற்பு நிகழ்ச்சி என்பது டெல்லியில் இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்றிருந்தது. இந்த குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் மற்றும் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன், முன்னாள் குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர், அதே போன்று முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர், முன்னாள் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிகழ்ச்சி என்பது சரியாக பத்து மணிக்கு ஆரம்பித்திருந்தது. ஆரம்பித்தவுடனாக குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு நீதிபதி பி ஆர் கவாயை உச்சநீதிமன்றத்தினுடைய ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக அவருக்கு பதவி பிரமாணம் என்பதை செய்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து பதவி ஏற்ற பின்பாக தலைமை நீதிபதி சூரியகாந்த் நேரடியாக பிரதமர் மோடி மற்றும் முன்னாள் குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர், அதே போன்று தலைமை உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் தலைமை நீதிபதியான பி ஆர் கவாய் உள்ளிட்டோரை சந்தித்து தன்னுடைய வாழ்த்தை பெற்றிருந்தார். குறிப்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் தலைமை நீதிபதியாக இருந்த பி ஆர் கவாய் சூரியகாந்தை ஆற தழுவி தன்னுடைய வாழ்த்தை தெரிவித்திருந்தார். நீதிபதி சூரியகாந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் இவர் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர் ஆவார். இவர் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த முதல் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக கூடிய முதல் நபர் நீதிபதி சூரியகாந்த் ஆவார். குறிப்பாக இவர் இவரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஹரியானா மாநிலம் ஹிசார் மாவட்டத்தில் பிறந்திருந்தவர். ஆயிரத்தி எண்ணூ தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் இளங்கலை சட்டம் பெற்று இரண்டாயிரமாம் ஆண்டு ஹரியானா மாநிலத்தினுடைய இளம் அட்வொகேட் ஜெனரலாக சூரியகாந்த் நியமனம் செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்தின் நீதி நீதிபதியாக அவருக்கு பதவி என்பது வழங்கப்பட்டிருந்தது. அதன் பின்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இமாச்சல பிரதேச மாநிலத்தினுடைய உச்ச உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பதவி உயர்வு பெற்று சூரியகாந்த் அங்கு பணியாற்றியிருந்தார். இதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தின் அப்போதைய தலைமை நீதிபதியாக இருந்த ரஞ்சன் கோகாய் நீதிபதி சூரியகாந்தை உச்சநீதிமன்றத்திற்கு எலிவேட் செய்வதற்கான அந்த பரிந்துரையை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருந்தார். அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே இருபத்தி நான்காம் தேதி முதல் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக சூரியகாந்த் நியமனம் செய்யப்பட்டிருந்தார். சுமார் ஆறு ஆண்டுகள் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக அவர் பணியாற்றி வந்த நிலையில் தற்போது உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக இன்று அவர் பதவியேற்றிருக்கிறார். இவருடைய பதவி காலம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரி மாதம் வரைக்கும் இருக்கும். அந்த இவரை பொறுத்த வரைக்கும் மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் உச்சநீதிமன்றத்தில் அதிக நாட்கள் நீதிபதியாக நீதிபதியாக பதவி வகித்தார் என்ற ஒரு பெருமையையும் இவர் பெற பெறுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நீதிபதி சூரியகாந்த் இன்னும் சற்று நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில் வந்து தன்னுடைய தலைமை நீதிபதியாக தன்னுடைய அலுவல் பணிகளை தொடங்க இருக்கிறார்.
ஐம்பத்து மூன்றாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றிருக்கும் சூரியகாந்தனுடைய சட்ட பின்னணி பற்றிய விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி டார்வின்.